வீனஸ் சிவகுமார் மாமார் அவர்களின் மச்சான் KM Nandakumar அவர்கள், துணைச் செயலாளர் ஆவே சங்கம் திருப்பூர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இந்த 77வது குடியரசு தின விழாவில் சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கும் சமூகச்செம்மல் விருது வழங்கும் விழா, சாதனையாளர் விருது வழங்கும் விழாவில் பங்கேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கு கிங் டிவி நிறுவனர் திரு கலையரசு அவர்களை எங்களது திருப்பூர் அகரம் vellanchettiar சங்கத்தின் சார்பாக அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். அடுத்தபடியாக எங்களது கொசவம்பாளையம் வைரா எங்களது மாமா அவர்கள் எங்களது குடும்பத்தில் பெண் எடுத்துள்ளார். அவர்களுக்கும் சமூகச்செம்மல் விருது வழங்குவதில் எங்களது குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக ஒருவர் நல்ல விஷயங்களில் ஈடுபடும் போது அவர்களுடைய துணைவியார்கள் விட்டு கொடுத்து அவர்களை முன்னோக்கி செல்வதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை இந்நேரம் பாராட்ட வேண்டும் என்பதை தங்கள் மத்தியில் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு வேலை செய்யும்போது இடையூறால் இல்லாமல் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் கலையரசு அவருடைய துணையார் அவர்களையும், கல்யாணம் பண்ணுவது அரியது, அதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்க அவர் எவ்வளவு கஷ்டப்படுவார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயமே. ஒரு பொண்ணு மாப்பிள்ளை அமைப்பதில் ஒரு ஃபோன் செய்தால் எதுவும் நடந்து விடாது. போய் நின்று அனைத்து விஷயங்களையும் கூட இருந்து சரி கட்ட வேண்டும். இதற்கு முன்னோடியாக இருந்தவர் ஏ துரைசாமி ஐயா அவர்கள். அவரை நான் எனது 25 வயதிலேயே பார்த்து அனுபவப்பட்டுள்ளேன். அவரை கூப்பிட்டு ஒரு காரியம் சொன்னால் அது நடந்துவிடும். அதே மாதிரி நம்மளது முன்னாள் தலைவர் சுகுமார் அவர்கள், அவர்களையும் நான் இந்த சங்கத்தின் வாயிலாக பார்த்திருக்கிறேன். எப்படி எனக்கு தெரியும் என்றால், 25 ஆண்டுக்கு முன்னாலேயே நான் குமராபாளையம் இளைஞர் நற்பணி இயக்கத்தின் தலைவராக இருந்து செயல்பட்டு உள்ளேன். அப்பொழுது சரவணன் அவர்களை எனக்கு நல்லா தெரியும். இப்பொழுது ஒரு 25 வயசுமா நான் அதை பற்றி பேசுகிறதே இல்லை. அதனால தான் இப்போ சரளமாக பேச வர முடியல. கூட இருந்து உறுதுணையாக இருக்கும் விருது பெறும் அவருடைய மனைவியார்களை இந்நேரம் பாராட்டுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்க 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 என வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.